தடையே எனக்காகதான் போட்டுருக்கு நீதிமன்றத்துல போய் உச்ச நீதிமன்றத்தில் முப்பத்தேழு காரணம் சொல்லுது அதுல பதினேழு காரணம் தான் சொல்லும் உண்மையில் பதினேழு காரணம் அண்ணனை தான் சொல்லு அவர் ஆதரிச்சு பேசிட்டு இருக்காரு நான் கூட சொன்னேன் நீங்க தடை நீங்க அத ஆதரி பேசுறத நிறுத்திடுறேன் அப்படின்னு உங்களுக்கே தெரியும் இப்ப நீங்க வெள்ளா இல்லாத ஒரு காட்டுக்கு எதுக்கு வேலி நாங்க இல்ல நாங்க விடுதலை புலிகள் எங்க இருக்கு எதுக்கு தடை பேருக்கே இவ்வளவு பயன்தான் எப்படி எப்படி சொல்றது எப்படி சொல்றது சொல்ற விடுதலை புலிகள்ங்கிற பேருக்கே உலகத்துக்கே தெரியுது நீங்க ஒழிச்சுட்டேன்றீங்க அழிச்சுட்டேன்றீங்க எங்களை இப்ப உங்களுக்கு தெரியும் பதினஞ்சு ஆண்டுகளா எந்த இதுவுமே இல்லை அப்புறம் எதுக்கு நீங்க போய் தடை வச்சுட்டு நாங்க வேகமா வளர்ந்துருவோங்கிறது தடையை நீக்கிட்டா என்ன ஆகும் நீங்க வேகமா வளர்ந்துருவோம் இப்ப எங்க தலைவர் படத்தை போட விட மாட்டீங்க பேரை சொல்ல விட மாட்டீங்க உடனே ஒரு யூடியூப்ல கம்ப்ளைண்ட் பண்ணி அடிச்சு விட்டு தடை பண்றீங்க அதான செய்றீங்க அப்ப அதுக்காக தான் இது தடையை நீச்சிட்டு போறது சும்மா அது இந்தியாவில் தடை நமக்கு இந்தியாவுக்குள்ள இருக்கோமா நாங்க இந்தியரா இந்தியர் தானா இந்தியரா சொல்லுங்க இந்தியரா நாங்க நாங்களா எண்ணூத்தி ஐம்பது பேர் செத்து விழுந்தோம் கடலுக்குள்ள எங்களை இந்தியன் மீனவன் செத்தான்னு சொன்னீங்களா காவிரில தண்ணி வாங்கி தர துப்பு இல்ல

அவருக்கு முப்பத்தோரு லட்சம் பேரு எனக்கு ஓட்டு போட்டிருக்காங்களா அவங்களுக்கு சரியா கொண்டு போறேனா கருணாவே இன்றைக்கு மக்களவை கணக்கெடுக்க இல்ல அவற்ற கட்சியில இருக்கக்கூடிய இவரர் அப்படி பேரே உண்மையில நான் இப்ப நீங்க சொன்ன இப்படி ஒரு பேர் வழியை பற்றி

போட்டி தொடர்ச்சியா போட்டங்க ஐயா இருக்காங்க போட்ட எங்க ஆளுங்க போட்டிட்டு தானே இருக்காங்க என்ன பதில் சொல்றது திராவிட அவங்க ஆட்சியில அத நிறுவ பாப்பாங்க உங்களுக்கு உங்களுக்கு நினைக்கிறேன் நீங்க பல கோடி ரூபாயை போட்டு சமாதி கட்டுறது பாடத்திட்டத்துல கொண்டு வர்றது கொஞ்ச நாள் தான் அந்த பக்கங்களை கிழிச்சு தூர விசுங்கிற மணலாகது கொஞ்ச நாள் தான் நாங்க வந்தா எங்க எங்க இன வரலாறு தான் இருக்கோம் திராவிடர்கள் வந்தா அவங்க இன வரலாறு இருக்குது அதுக்காவது நன்னை ஜெயிக்க அடிக்கிறது மசூதி பிஜேபி வேலை தானே அது பெருமை அதெல்லாம் ஒரு வேலையா கோயில் அடிக்கிறதெல்லாம் ஒரு வேலையாது அவர் எப்படி பார் பத்தாண்டு கால ஆட்சியில் ஒரு ஒரு சாதனை சொல்லி ஓட்டு கேட்க முடியல கோயில் அடிச்சிருவாங்க முஸ்லீம்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க ஏ இப்படி தாலி அறுத்துருவாங்க இப்படி இல்லாம பேசுறது பேசிட்டு ஒரு தலைவருக்கான அழகே இல்லை எதையாவது பேசிட்ட அலையுது பத்தாண்டு கால சா ஆட்சியில் இதை இவ்வளவு நான் செஞ்சிருக்கேன் இவ்வளவு பண்ணியிருக்கேன் இந்த ஆட்சியின் சாதனை தொடர எனக்கு வாய்ப்பு தாங்கன்னு கேட்க முடியல உங்களால கோயிலு சாமி சாதி மதம் இதையே பேசிட்டு எத்தனை காலத்துக்கு போட்டுவிங்க சொல்லுங்க கொடுமை பழுதாக தானே தங்கச்சி பழுதாகு இது பல முறை நம்மள சொல்லிட்டாங்க இது வந்து நீங்களே பாக்குறீங்க ஒரு தேர்தல் ஆணையம் எந்த அளவுக்கு இயங்குதுங்கிறது லாரியல்ல இருந்து வாக்கு எந்திரத்தை தூக்கிட்டு ஓடுறது ஹோட்டல தலைக்கு வச்சு படுக்கிறது ஹாட்டோல எடுத்துக்கிட்டு போறது இதுல சிசிடிவி பழுதாகிறதுல எங்கேயாவது ஒரு இடத்துல பழுதானா பரவாயில்ல எல்லா இடத்துலயும் பழுதாகுதுன்னா யோசிக்க வேண்டிய விஷயம் தானே சவுக்கு சங்கர் வந்து பேசினது தவிர இப்ப நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில அதை விளக்க பண்ணிருக்கேன் ஒரு பெண் வந்து என்னை பற்றி தவறா பதினஞ்சு ஆண்டுகளா பேசிட்டு இருக்கும்போது நீங்க எல்லா ஊடகவியலாளர்களும் அதை பத்தி கவலைப்படாம தான் இருந்தீங்க எல்லாம் அரசு எல்லாத்தையும் எனக்கு ஒரு குடும்பம் இருக்கு எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க எனக்கு மனைவி எனக்கு அம்மா அப்பா மாமியார் எல்லாம் இருக்காங்க அப்படிங்குறதுலாம் யாருக்கும் நினைவு இல்லை ஆனா ஏடிஜிபி அருண் அப்படின்னு நீங்க பாக்குறீங்க அவருக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க ரெண்டு பேருமே படிக்கிறாங்க கல்லூரியில என் தங்கச்சிங்க தன்னுடைய தந்தைய பத்தி நீங்க பேசுறத என் பிள்ளைங்க எப்படி தன் தோழிகளை எதிர்கொள்வாங்க அப்படி அதெல்லாம் யோசிக்கணும் சமூகத்துல நீங்க எதையுமே யோசிக்காம எதையாவது பேசிட்டு போயிருக்கீங்க அப்படி பண்ணக்கூடாது அது வந்து தம்பி சவுக்கு சங்கர் பெண் காவலர்களோட ஐயா ஏடிஜிபி அருண் அவர்களை இணைச்சி பேசுனதுங்கிறது தவறு அதுக்கு இந்த கைது நடவடிக்கைங்கிறத நான் கண்டிக்கல குண்டாசு அளவுக்கு அது கஞ்சா வைக்கிறது குண்டாசு போடுறது இதெல்லாம் வந்து அதிகப்படியாக தெரியுது இல்லை அரசினுடைய பழிவாங்க நடவடிக்கை அதெல்லாம் தம்பி ஃபெலிக்ஸ் என்ன செஞ்சாரு இப்ப நான் வந்து என் தலைவனை ஆதரிச்சு பேசுறேன் அப்படின்னா நான் தான் சொல்லி இந்த ஊடகம் ஏதாவது இருக்குமா இப்ப இப்ப நீங்க இப்ப இப்ப பிரபாகரன் வாழ்க அப்படின்னு நான் சொன்னேன் நான் தான் என்னையதான் நீங்க பொறுப்பு கைது பண்ணணும் இந்த இதெல்லாம் நீங்க ஒளிபரப்பிட்டீங்க அப்படின்னா அப்படி பெலிக்ஸ கைது பண்ணதுங்கிறது ரொம்ப தவறு இப்ப நீங்க உங்களை விமர்சிக்கிறதுக்கு நீங்க கைது பண்றீங்கல்ல என்னைய என்னுடைய குடும்பத்தை எங்க கட்சிய எங்களை எல்லாம் விமர்சிக்கிற அந்த வாடகை வாய்கள் இருக்குல்ல திராவிட வாடகை வாய்கள் அவங்களை ஏதாவது நடவடிக்கை எடுத்துருக்கீங்களா ஏதாவது எடுக்க பேர் சொல்ல விரும்பல உங்களுக்கு தெரியும் எந்த இந்த கூடுவாங்கன்னு ஏன் அவங்கள எல்லாம் நீங்க ஒண்ணுமே செய்யறதில்ல எவ்வளவு இழிவா பேசுறாங்க அதை கேட்கிற என் குடும்பம் என்னாலும் என்னை சுத்தி நிற்கிற என் குடும்பம் என்ன என்ன நினைப்பாங்க இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும் இப்ப நீங்க உங்களுக்குன்னா ஒண்ணு உடனே நடவடிக்கை எடுத்துருவீங்க என்ன தவறு பண்ணாருன்னு நீங்க என்னை கேள்வி கேட்கறீங்க நீங்க எப்படி குற்றவாளி சொல்லுங்க என்னுடைய கருத்துக்கு நான் தான் பொறுப்பு இருக்கணும் மொழிய அவரை கேள்வி கேட்டா எதுக்கு ஒரு போட்டா உடனே உங்களை குற்றவாளியா இருக்குன்னு கைது பண்ணது ரொம்ப பெரிய தவறு ரொம்ப பெரிய தவறு அது இவ்வளவுக்கு என் தம்பி நாங்க பிளைட் டிக்கெட் போட்டு தர்றோம்னு சொன்னோம் உங்களை நம்ப முடியாத பத்தில நாங்க பிளைட் டிக்கெட் போட்டு தர்றோம் டெல்லியில இருந்து இங்க வர்றதுக்கு ஆமா இல்ல இல்ல தான் கூட்டி அதெல்லாம் ஒரு இதெல்லாம் என்ன போய் சொல்லி சொல்லுங்க வீட்டுல போய் என்ன சோதிக்கிறேன் மலைய வெட்டி விற்கிறான் மண்ணி விற்கிறேன் நீங்களே இருக்கீங்க சாராயம் வைத்துக்கிட்டு கஞ்சா வத்துக்கிட்டு இருக்கிறவங்க நீங்களே கவர்மெண்ட் நடத்திட்டு இருக்கீங்க நீங்க என்ன பண்ணா வீட்டுல போய் சோதிக்கிறேன் கொடுமை இதெல்லாம் ரொம்ப கொடுமை இதெல்லாம் ரொம்ப கொடுமை இதுக்காவாது இவங்கள ஒழிக்கணும் கட்டாயம் நட உறுதியா நட இவங்க இந்த கொடுமை எல்லாம் நடக்கும் எடுத்து போராடணும் வேற என்ன செய்ய சொல்லுங்க என்ன பண்ணிட்டாரு கெஜ்ரிவால் அதானின்னு ஒண்ணும் கிடையாது அதானிக்கு பூரா முதலீடு வந்து மோடியோட தான் அப்படின்னு பேசிட்டாரு அதான காரணம் இருக்க அப்புறம் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் எதுக்கு எது பின்னீங்க கோரிக்கை வச்ச அரசு ஏத்துமா எந்த கோரிக்கையா வச்சு கேட்டுருக்குது ஒரு ஒரு பாவம் அவருக்கு என்ன நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது அவரை போய் நம்ம எழுந்த அதை நான் வரவேற்கிறேன் அவருக்கு ஒரு உரிய நபருக்கு உரிய மதிப்பு கொடுக்கப்பட்டதா அன்னி சொன்னது சொன்னதுதான் நான் சொல்லணுங்க அவர் இருக்கும்போது கொடுத்துருக்கணும் இருக்கும்போது கொடுத்து பாராட்டியிருக்கணும் அவருக்கு அவர் இல்ல இப்ப அது பயன் அது அது அவங்களே சொல்றாங்க பாருங்க அந்த பெருமை அவருக்கு சேரலையே அவருக்கு போய் சேரலையே இப்போ அதுக்கு தகுதியான நபர் இருக்கும் பத்ம பூஷன் பிறகு தகுதியான நபர் அவர் அவரு நீங்க கட்சி தலைவர் ஒரு நடிகர் அதெல்லாம் விடுங்க நல்ல மனிதன் அதை அப்படிதான் பாக்குறேன் தான் பெரியவனுக்கு வந்து விஜய் பிரபாகரன் பேர் வச்சாரு கேப்டன் பிரபாகரன் படம் எடுத்ததுக்கு எங்க அண்ணன் செல்வமணி சொல்லித்தான் இருப்பாருங்க தலைவரை பத்தி பேரில் எடுக்கிறோம் கவனமா இடுதே செல்வமணி அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லி சொல்லி தான் அதை நான் ரொம்ப பெரிதாக மதிக்கிறேன் நேசிக்கிறேன் இது தெரிஞ்சது தானே ஒரு கேள்வி தேர்தல் வரைக்கும் அண்ணன் பேசியிருக்கேன் தேர்தல் வரைக்கும் சரியா கொடுப்பாங்க பாக்கு பதிவு முடிஞ்சதுல இருந்து துண்டிச்சிடுவாங்க தேய் இப்ப இப்போ எங்க வீட்டுல எல்லாம் அப்படின்னா அடிக்கடி போய் போய் வருது என்னன்னு தெரியல இப்ப க கரண்ட் எல்லாம் இப்படிதான் இருக்கும் போது அப்படின்ற மாதிரி அது ஏதோ ஒன்னு நடக்குது நீங்களே பாருங்க இவ்வளவு காலம் ஆட்சி நடந்திருக்குது ஒரு தடையற்ற மின்சாரம் தர்றதுக்கு இவங்களால எந்த முயற்சியா இருக்கு தவிர நகரத்திலே தலைநகர்ல எப்படி இருக்குன்னா சிற்றூர்கள்ல எங்க அம்மா அப்பாவெல்லாம் யோசிச்சு சிற்றூர்கள்ல யோசிச்சுப்பாரு ரொம்ப கொடும் ரொம்ப கொடும் வேற என்ன அவங்களுக்கு தெரியும் இடிக்கிறது கோவில் கட்டுறது இதை தவிர வேற என்ன தெரியும் தம்பி சாதி மதம் கடவுள் இதை சிந்திக்கிறவன் வந்து மக்களை பற்றி சிந்திக்க மாட்டான் மக்களை பற்றி சிந்திக்கிறவன் சாதி மதம் கடவுள் அதை பத்தி சிந்திக்கிற நேரம் இப்ப புரியுதா இத பிஜேபிக்கு வேற என்ன தெரியும் பல முறை சொல்லிட்டேன் பசுமாடு பாகிஸ்தான் பக்கத்து நாடு ஜெய் ஸ்ரீராம் பாரத மாதாவுக்கு ஜெய் இதை தவிர வேற ஏதாவது கோட்பாடு இருக்காரு எனக்கு என்ன நடக்க போகுது சார் என்ன போகுது என் மொழி மீட்சிக்கு வருமா கச்சத்தீவை மீட்குமா என் மீனவர் பாதுகாப்புக்கு வருமா எனக்கு ஏதாவது வருமா காவிரி நதிநீர் உரிமைக்கு பேசுமா இல்ல காங்கிரஸ் வந்தா பேசுமா இல்ல பிஜேபி வந்தா பேசுமா அத பத்தி பேசுறதுக்கு வேற வரையும் தென்டம் இந்தியாவிலே தலை சிறந்த இயக்குனர் என் தம்பி வெற்றி மரன் தான் அவனுக்கு படம் எடுக்க தெரியலன்னா எவனுக்கு படம் எடுக்க யாருக்கு படம் எடுக்க எனக்கு தெரிந்து நான் ஒரு திரைக்கலைஞனா சொல்றேன் என் தம்பி மாதிரி சிறந்த இயக்குனரே கிடையாது அவன் ஆக சிறந்த இயக்குனர் அது இப்ப பேச்சு இருக்கா இல்லையா சாதி எதும் நாங்களே கண்டுபிடிச்சு நாங்க அண்ணன் தம்பி எல்லாம் கண்டுபிடிச்சு கொண்டு வந்து இறக்கி விட்ட மாதிரி போயிட்டு இருக்கிறீங்க இருக்கா இல்லையா தான் பேச்சுப்ப இருக்கா இல்லையா மேல் பாதியெல்லாம் போகலையா நீங்க எதையாவது பேசிட்டு கூட பகுதி நேரமாக வகுப்புகள் எடுக்கணும் அதை பல முறை நான் வலியுறுத்திருக்கேன் பகுதி நேரமாக விடுமுறை நாட்களில் பிள்ளைகளை கூட்டி வச்சு பேசணும் நம்ம ஏன் இங்கே வந்திருக்கோம்னு சொல்லணும் நம்ம இனம் எதுன்னு சொல்லணும் நம் தலைமை யாருன்னு சொல்லணும் நம் மொழி என்னன்னு சொல்லணும் நம் வரலாறு என்னன்னு சொல்லணும் கற்பிக்கணும் அது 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 செய்யும்போது அது நடந்துட்டு தான் இருக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் படகு தான் அழிஞ்சிடறது பயப்படாதீ விட்டுற மாட்டோம்ல அப்படித்தான் இருக்கும் அதுக்கு சோதந்தரக்கூடாது தற்சோர்வு அடைஞ்சு வரல அப்படின்னு விரக்தி அடைஞ்சு விட்டுட்டு தொடர்ச்சியா செஞ்சுல தூவி இருக்கேன்னு பாத்தீங்கல்ல அதெல்லாம் முளைக்குது இல்ல அது மாதிரி வரும் நம்பிக்கையோட இருக்கும் இப்ப இந்த அரசு எங்களை இந்துவா பாக்குதா இதான் கேள்வி இப்ப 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 இருக்கு இப்ப நீங்க அங்க இருந்து வர சீக்கியர் கொடுப்பீங்க இந்துக்கு கொடுப்பீங்க பௌத்தனு கொடுப்பீங்க எல்லாம் கொடுக்குறேன்றீங்க இருக்கீங்க குடியுரிமை நாங்க முப்பத்தஞ்சு ஆண்டுகள் ஆயிடுச்சு நாங்க இங்க வந்து ஒரு தலைமுறை தாண்டிட்டோம் எங்களுக்கு குடியுரிமை கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா நாங்க இந்துவா இல்லையாங்கிற கேள்வி எங்களுக்கு எல்லும்ல இப்ப நாங்க நான் கேட்கறது நான் நான் கேக்குறேன் திரும்ப திரும்ப கேட்கிறேன் நாங்க இந்துவா இல்லை ஏன் குடியுரிமை குடுக்கல அது தராது அவங்க ஆட்சி அவங்க பேசுறாங்க இதுக்குன்னே ஒரு கூட்டத்தை வச்சிருக்காங்க கேடு கட்ட அநாகரிகமான கேவலமான அரசியல தொடங்கினது ஐயா கருணாநிதியோட தான் உங்களுக்கு வெற்றி உண்டான ஐயா மாதிரி இந்த தீப்பொறி ஆறுமுகம் இந்த இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் வச்சுக்கிட்டு கேவலமா பேசுவாங்க அதெல்லாம் இப்ப இவர் வந்திருக்காரு இப்ப நீங்க சொல்ற சிவாஜி கிருஷ்ணன் அவர் அததான் முதல்ல கேள்வியா இருப்பேன் இதையெல்லாம் எடுக்க மாட்டேங்க பெலிக்ஸ் போய் கைது பண்ணி போட்டிருக்கீங்க அது உண்மையிலேயே பெலிக்ஸ் நாகரீகமான ஊடக அவரு ரொம்ப கருத்தை கருத்தா எடுத்து ஒழிய கேவலமாலாம் தர்க்கம் செய்ய மாட்டாரு பேச மாட்டாரு அவரை கைது பண்ணதெல்லாம் வந்து கொடுமையிலும் கொடுமைன்னு தான் நான் சொல்லுவேன் அது மாதிரி இப்போ இந்த அப்புறம் கட்சி விட்டு நீக்குவாங்க அப்புறம் சேர்ப்பாங்க கட்சி விட்டு நீக்குவாங்க சேப்பாங்க அவனை அவமதிக்கணும்னு நினைக்கிறாங்க கால் மேல கால் போட்டு பாக்குறீங்க இல்ல வெளியில வந்து பேசாத ஆய் இரு அப்படின்னு சொல்லணும் அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அவ்வளவு செய்வாங்க நான் அனுபவிக்காத சிறைய சிறைக்குள்ள எனக்கு தனி சிறை பாத்திருக்கீங்களா நீங்க ஜெயிலுக்குள்ள எனக்கு தனியா ஜெயில் என்னை யாரும் சந்திக்க கூடாது அப்படி ஓராண்டு இருந்த வேணாம் எவ்வளவு வழியும் வன்மமும் இருக்குன்னு பாத்துக்க அடி எடுத்து வைக்குதா அடி எடுத்து காரணம் என்ன தெரியுமா வெறும் செய்தி அரசியல் தான் சேவை அரசியலோ செயல அரசியலோ இல்லைன்னு தான் சொல்லிட்டேனா அதுக்கு செயல் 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 என்ன செயல் எங்களுக்கு ஒரு தாத்தா இருந்தான் காமராஜன் போயிரு அவன்கிட்ட போயிட்டு ரெண்டு நியூஸ் ரீல் எடுத்து நம்ம சாதனை எல்லாம் விளக்கி நம்ம ஒரு படம் மாதிரி எடுத்து போடலாம் அப்படின்னு சுந்தரம்னு ஒரு டேரக்டர் கேக்குது என்ன சாதனை பள்ளிக்கூடம் கட்டியிருக்கோம் ஆ சரி ரோடு போட்டுக்கான் போட்டிருக்கோம் ஆ டேம் எல்லாம் கட்டியிருக்கான் கட்டியிருக்கோம் அப்போ விவசாயம் விவசாயம் பார்க்குறான் பிள்ளை படிக்குது சன்னா நடக்குது இல்லை இதுக்கு படம் போட்டு வர காட்டுவியா அப்போ நீ சாதிச்சிருந்தீன்னா அதுக்கு உட்கார்ந்து பேசிட்டதுக்கு எதுக்கு இருக்கு அதான் எனக்கு தெரியும்ல நான்ல பேசணும் அந்த சாதனையை அனுபவிச்சவன் அந்த செயலை அனுபவிச்ச நான்ல பேசணும் நீங்க ஏன் முதலமைச்சரே நான் இதை சாதித்து விட்டேன் நீங்க ஜமா அத நாங்க சொல்லுவோம் இது அதுக்கு இதுக்கு பேர் தான் செய்தி அரசியல் செயல் அரசியலோ சேவை அரசியலோ இல்லைன்னு சொல்றது காரணம் இதுதான் அதனால எங்க தாத்தா செத்துட்டாரு இதை விடவெல்லாம் அவரை கேவலப்படுத்த முடியாது எதோ ஒண்ணு கொடுவ நான் அந்த படத்தை பார்க்க போறதில்லை என் பிள்ளைகள யாரும் பாக்க போறது இல்லை கேட்குறது ஒண்ணும் புரியவும் புரியாது போவேன் போய் பங்கேற்பேன் என்ன பிரச்சனை என்னடா என்ன இப்ப நாட்டுல பிரச்சனை அண்ணனும் தம்பி சேந்திர கூடாதுங்கிறது தானே அது அதுதானே சேரணன்னு விரும்புறாங்களா என் தம்பி சொன்னதே நான் சொல்வா வெயிட்டிங் ஒரு

இது ஒரு மாண்பு இத போய் அரசு வேலை திட்டம் அப்படிலாம் கருதிக்கிட்டு இருக்க வேண்டியதுல செய்யணும் செய்யணும் அது செய்யணும் வேற நாங்க என்ன கள்ளக்காதலர்கள் மாதிரி அண்ணனும் தம்பியும் சந்திக்கிறதுலாங்க ரகசிய வேட்டி கிடக்குது சந்திச்சா சந்திப்போம் இதுல என்ன இருக்குது அவர் படப்பிடிப்புல இருக்காரு வேலையா இருக்காரு சந்திப்பா ஏதாவது சொல்லிடுவா நடக்கட்டும் என் தங்கச்சி ஒரு காருக்கு பக்கத்துல நின்றுட்டா அவளை பட பாடு ஒருத்திராங்க உண்மையிலேயும் என் தங்கச்சி கார் வாங்கினா உங்களுக்கு என்னடா பிரச்சனை என்ன பிரச்சனை உங்களுக்கு தமிழ் தேசியம்னா என்னென்ன நினைச்சிருக்காங்கன்னா ஒரு சோழனா பையன் ஒரு தேஞ்சர் செப்பு ரப்பர் செருப்பு அப்படியே ஒரு அப்படி வச்சுக்கிட்டு அப்படியே பிசைக்கற மாதிரி இருக்கணும் நினைக்கிறேன் வந்த வந்த நாய் கண்ட கண்ட நாய் எல்லாம் கோடி கோடியாக கொள்ளையடிச்சு வாழும்போது சொந்த மண்ணின் பிள்ளை நாங்க வாழ்றதுல என்னடா உங்களுக்கு பெருசு நாங்க கார் வச்சிருக்கிறது பொறாமைய இருக்கா அதுக்காகவே கார் வைப்போம் நல்லா தட்டப்படுறது சீமான் மருந்து சட்ட வேப்பர் பிராண்டா போடுற அதுக்காக போடுறா அதுக்காக என்ன தேவை ஒரு கலை இருக்கு பைத்திகரை அது ஒரு கொடிய நோய் அது உங்களுக்கு புரிய நினைக்கிறேன் புற்று நோயை விட கொடிய நோய் வந்து இந்த சாதி மத உணர்ச்சி தான் அத தகர்க்கிறதுக்கு பதிலாக அதையே வச்சுக்கிட்டு அரசியல் செய்ய வந்ததற்கு இல்ல அதுலதான் பிரச்சனை அதை தகர்க்கிறதுக்கான தான் நாங்க செய்றோம் அந்த உணர்ச்சியிலிருந்து வெளியேறி நாங்கள் தமிழர்கள் என்று ஒன்று கூடுறதுக்குல்ல அதுல எல்லாம் அது செத்து விடும் கொஞ்சம் சைத்துக்குறீங்க கொஞ்ச நாள் சரி பண்ணிடலாம்